பாருங்கள், ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தாங்க. இன்றைக்கி தாங்க வந்து நாங்கள் வந்து நெல் வந்து அறுக்க போகிறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலை பார்த்தீங்கன்னா இந்த இலை கூட இங்கேயே மரம் இருக்குங்க. பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த இலைக்கு வந்து நான் ஒரு நாள் வந்து உங்களுக்கு அந்த மரம் எங்கே இருக்குன்னு நான் வீடியோ போட்டு காட்டுறேன். எங்கள் அக்கா அவங்க வீட்டுக்கு பின்னாடி, அதான் எங்கள் வீட்டு அந்த சைடில் வந்துருக்கு. நான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வந்து இந்த கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செடி வந்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த குளிர் சீசன்லாம் போயிடுச்சுன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம 50 கிலோ 100 கிலோ அந்த மாதிரி காய் இங்கே எவ்வளோ காய்க்குதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து இங்கே விற்க முடியும். பாருங்கள், எல்லோரும் ஆல்ரெடி பாதி அந்த சைடில் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்கவுங்க நெல் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக முழுமை அந்த முத்தன மாதிரி ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து கட் பண்ணிப்பாங்க. எங்களோடது ஆயிடுச்சுங்க. அதான் சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அதுவும் வந்து இன்றைக்கே கொஞ்சம் வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி போயிட்டுருக்கோம். நான், எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்காரெலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சுங்க இல்லையா, அந்த காற்றுலேயே பார்த்தீங்கன்னா சாஞ்சிருச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே தண்ணி இருக்குங்க. ஆனால் இந்த வருஷம் தாங்க வரவே இல்லை. இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கடல்லேருந்து தண்ணி வந்து ஃபுல்லாகவே, அதாவது வீட்டுக்கெல்லாம் பாதி 3 மாதம் வரைக்கும் வீட்டிலேயே தண்ணி இருக்குங்க. அந்த மாதிரி வந்து 3 இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வரவே இல்லைங்க. என்னன்னு தெரியல. எப்பயுமே வருஷம் வருஷம் வரும், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வரவே இல்லைங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருந்தல தண்ணி வந்துடும்னு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரொம்ப பேருங்களாம் பார்த்தீங்கன்னா மண் வீடாக இருக்குது இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 4 5 மாதம் வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அடுப்புலாம் இங்கே வந்து எல்லார் வீட்லேயுமே அடுப்பு தானுங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டங்க உண்மையாலுமே. குழந்தைங்களாம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேயே பாம்பு எல்லாமே வருங்க, சொல்லவே முடியாது.
ধান কাটুন করে ছোটা।
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நெல் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணி ஃபஸ்ட்டு வைப்பாங்க.
ছোটা। এই কাটি।
நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. பாருங்கள், நல்லபடியாக நெல் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. தெரியுதுங்களா? நானும் முதல் முறையாக நெல் வந்து கட் பண்ணவும் கற்றுக்கிட்டேங்க. இங்கே வந்து நிறையவே கற்றுக்கிட்டேங்க. என்னன்னு பார்த்தீங்களா, இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் நம்ம உனக்கு வந்து கட் பண்ண தெரியுமா, நாற்று நட தெரியுமா அப்படி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்து வந்து கற்றுக்கிட்டே அப்படியே பிறந்த மாதிரியும், நம்ம வந்து இப்போ புதுசாக இங்கே வந்தனால இது தெரியுமா, நீ எதுவுமே பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. எது பண்ணுவோமோ பண்ண மாட்டோமோ அது வந்து நம்ம தான் சொல்லுவோம். அதை நம்மளே கூட முடிவு எடுக்க மாட்டோம். நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து நமக்கு இருக்குது. அந்த சப்போர்ட் கொடுக்கவும் நம்மளுக்கு வந்து கணவர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இங்கே இருக்கிறவங்களாம் வெரி என்னங்க அவங்கள பற்றிலாம் நம்ம சொல்கிறது, அவங்களுக்கே தெரியாதுங்க. தெரியலனாலும் வந்து வாய் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணால் பேசுவாங்க. சரி விடுங்க, அவங்கள பற்றி பேசுனா நிறையவே சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், என்னோடய நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணவுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அதுவும் ஃபஸ்ட் டைம் வேறு கட் பண்ணுறேன்னா அதில் ரொம்ப வேற சந்தோஷம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்களே தனியாக போட்டிருக்கனால எல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க ரெண்டு பேர்த்துக்குமே. அதனால நாங்கள் வந்து தனித்தனியாகவே போட்டோம். வெயில் கஷ்டமாக தாங்க இருக்குது. நம்மளுக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம் இல்லைங்க, நம்மளோடது அப்படிங்கிறதால ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. பாருங்கள் வெயில் எவ்வளோ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் நெய்யில், அதாவது எங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா வந்து குருவி வந்து கூண்டு கட்டியிருக்குங்க. அது வந்து சந்தோஷம் தாங்க. ஏன்னா வயல்லலாம் குருவி கூண்டு கட்டிச்சிங்கன்னா அது இன்னும் ரொம்பவே சந்தோஷம். நம்மளும் கொடுத்து வேற வச்சுருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் வேறு இந்த இடத்துல தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வேறு நான் வந்து அந்த இடத்துல தான் நாற்று வேறு நட்டிருந்தேன்னா, அது மாதிரி இது வேறு குருவியெல்லாம் கூண்டு கட்டியிருக்கனால ரொம்பவே சந்தோஷம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோலாம் உங்களுக்குலாம் பிடிக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் வீடியோ போடுறதுக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. என்னோடய ஊரெலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அப்போ தாங்க நான் வந்து ஓ என்னை பற்றி இவங்க பார்க்குறாங்க அப்படின்னு வந்து நான் புது புதுசாக வந்து வீடியோ உங்களுக்காண்டி நான் வந்து எடுத்து போட முடியும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தமிழ் பொண்ணுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வீடியோ வந்து லேட்டாக தாங்க வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக தான் கட் பண்ணுறதுனால எனக்கு வந்து இந்த இதுவே வேலை அதிகமாக இருக்குங்க. அதனால் யாரும் தப்பாக நான் சொல்லியிருந்தேங்களே குருவி வந்து கூண்டு கட்டியிருக்குன்னு, அந்த அதில் வந்து சரியாக நீங்கள் பாருங்கள் இதில் எவ்வளோ அழகாக வாயு திறந்துடுச்சு எல்லாம் பார்த்தீங்களா? எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. வீடியோ எடுக்கிறப்பவும் குருவியும் பார்த்தீங்கன்னா வாய் திறந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது வெளியூரில் வந்து வேலை செஞ்சு 10 வருஷம் செஞ்சாங்கங்க. அந்த காசு எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தாங்க அனுப்பிச்சாங்க. அப்புறம் இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்தனால இப்போ வந்து தனித்தனியாக பண்ணிட்டாங்க. எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் எதுவுமே கிடையாதுங்க. தனித்தனியாக பண்ணாங்க, எல்லாம் ஓட்டை உடஞ்சது தாங்க கொடுத்தாங்களே. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் எத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருப்பாங்க. அந்த காசெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போச்சு. எங்கள் வீட்டுக்காரர் இங்கே என்னென்ன வாங்கி வச்சுருந்தாங்களோ எல்லாமே அவங்க தாங்க எடுத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா இந்த காலத்துலலாம் எப்படி இருக்கிறாங்க. அண்ணன் தம்பி கூட யாருமே இனி நம்பக்கூடாதுங்க. நம்ம கஷ்டப்படுறோமா அது வந்து நம்மளோடய போகட்டுங்க. அது இன்னைக்கு அண்ணன் கஷ்டப்படுறான் அப்படின்னு நம்ம உதவ போனோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி அடுத்து நம்ம வந்து படுத்துக்கிட்டுனா கூட என்னன்னு கூட வந்து பார்க்க மாட்டாங்கங்க. இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சுக்காங்க. இந்த வயலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு இதுதாங்க சொல்கிறேன். ஏன்னா என்னோடய அனுபவங்க 5 வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி. பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் மட்டுமே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. 2 லட்ச ரூபா கல்யாணம் காசு போட்டு. இவங்க வீட்டில் அண்ணன் இருக்கிறாங்க, 4 அக்காங்க இருக்காங்க. யாருமே எங்கே பாருங்க. இன்னைக்கு நான் செடி நடலான்னு வந்தேன்னா பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாம்பு படுத்திருக்கு தெரியுதுங்களா?
মাথা পাড় তোলে।
தெரியுதுங்களா? பாருங்க, அப்படியே அமைதியாகவே படுத்திருக்கு. பாருங்க, அத்தி எவ்வளோ பெருசாக இருக்குது. கடிச்சிச்சுன்னா என்ன ஆகுறது பாருங்க. தெரியுதுங்களா? இது என்ன பாம்புன்னு சொல்லுங்க. நாங்கள் வந்து சாரப்பாம்பு தான் சொல்லுவோம்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே வந்து தரா ஷாப்னு சொல்கிறாங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயலில் நிறைய பாம்பு தாங்க. இன்னைக்கு பாருங்க, எங்கள் கணவர் வந்து வேலைக்கு போயிருக்கிறாங்க. நான் வந்து தனியாகவே வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து நெல்லெல்லாம் கட் பண்ணுறேன். அப்புறம் இங்கே நேற்று வந்து கேட்டாங்க பார்த்தீங்களா, என்ன இந்த வேலை வந்து உனக்கு தெரியுமா அப்படின்னு. அவங்களாம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறாங்க, நீ பரவாயில்லையே, இதை தனியாகவே ஆம்பளை மாதிரி தனியாக போய் இன்னைக்கு தனியாகவே நீ கட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, நான் வந்து இன்றைக்கி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறேன்னு. நீங்கள்லாம் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க தாங்க நினைக்கிறேன். என்னோடய வீடியோ இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and share and comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்கள். நீங்கள்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னங்க சொல்கிறது, சப்போர்ட் பண்ணுவீங்க தாங்க நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்குறேங்க எனக்காண்டி எத்தனை பேர் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. பாய்ங்க, இதோட என்னோடய வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இங்கே பாரு, அம்மாவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீ பை. நான் மறந்தே போயிட்டேங்க. அரிசி வேறு தீர்ந்து போச்சுங்களா. நேற்று தான் பார்த்தீங்கன்னா நெல் வேறு அதான் மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. அரிசி வேறு புடைக்கணுங்களா, மறந்தே போயிட்டேன். பாருங்கள் எப்படி புடைக்கிறாங்கன்னு இந்த ஊரில். என்னோட பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வந்து உடஞ்சி போச்சுங்களா, அதனால பேக் கேமரா வந்து எடுக்க முடியல. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படிலாம் வந்து இங்கே வந்து அரிசி புடைக்கிறாங்கன்னு. இங்கே வந்து எல்லா டைமுமே அரிசி புடைச்சி தாங்க ஆகணும். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது பார்த்தீங்களா அந்த நெல்லெல்லாம். பாருங்கள், காய வைக்கிறத விட இதை ஜலிக்கிறது தாங்க பெரிய வேலையே. இது பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே உருளைக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இது பேர் ஆளுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து இது பேர் வெள்ளிக்கிழங்குன்னு தாங்க சொல்லுவோம். இது வந்து நேற்று பிடுங்கியிருந்தாங்க, வச்சு அதை வேக வைக்கலான்னு அது ஒரு வீடியோ போடலான்னு எடுத்திருக்காங்க. பாருங்கள்.